மேபி நாளைக்கு காலைல 12 ஹவரில் நான் இருப்பேனான்னு தெரில. நான் செத்தா என்னோட சாவுக்கு காரணம் ஸ்டாலின், கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன், 39 எம்பி, 234 தொகுதி எம்எல்ஏ அண்ட் மந்திரிகள். பிறக்கட்டும் புதிய தமிழகம் என்னோட மரணத்துக்கு அப்புறமாவது. ஆனால் ஸ்டாலின், நான் செத்துருவேன் 2026இல், கண்டிப்பாக நீ ஜெயிக்க மாட்டேன். அதுக்கு முதல்ல விதை போட்டது என்னோட மரணமாக இருக்கும். நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன். நான் தீக்குளிச்சு அப்படிலாம் இல்லை, ஆனால் நான் சாக போகிறேன். என் சாவுக்கு முதல் காரணம் தமிழ்நாட்டு முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த ஸ்டாலின், அதுக்கப்புறம் எங்கள் தூத்துக்குடி தொகுதி எம்பி கனிமொழி, அப்புறம் அங்கே மந்திரியாக இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் அவர். என்னடா திடீர்னு ஒருத்தன் இப்படி பைத்தியக்கார மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காங்க, சத்தியமாக பேசுகிறேன். வராத ஹிந்திக்காக சாகிறதுக்கு திமுக ஆள் இருக்கப்போ ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒன்றுமே நல்லது செய்யாமல் வெறும் அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கிற திமுகவை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாமல் மனசு நொந்து மன உளைச்சலில் நான் சாகுறேன். சரிங்களா? சும்மா வாய் ஜவடெல்லாம் இல்லை, சத்தியமாக சாகுறேன். ஏன் சாகுறேங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டு சாகுறேன். அப்போ தானே இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மக்களுக்கு அது கொஞ்சமாவது புரியும். ஸ்டாலின் வந்து நேற்று எம்பிக்களை கூட்டி திடீர் மீட்டிங் போட்டார். அப்போ நான் நினச்சேன், பரவாயில்ல, எம்பிக்கள் எல்லாருக்கும் தொகுதிக்கு என்னென்ன தேவை அதுக்காக பேச போகிறார் போல். இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் போய் எல்லா எம்பிக்களும் தொகுதிக்காக பயங்கரமாக பேச போகிறாங்க, மத்திய அரசு கண்ணு மூடி பிதுங்கி எப்படி செய்ய போகிறோன்னு முழிக்க போகிறாங்கன்னு நினச்சா, மும்மொழி கொள்கையை பற்றியும் அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு பற்றியும் அங்கே பேசி போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காரு ஸ்டாலின். என்னய்யா நீ எல்லாம் ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நப்பாசையில் எல்லாமும் பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்கள் என்னடான்னா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க மத்திய அரசுக்கு எதிராக. அதாவது உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு தொகுதி எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் இவ்வளோ சோசியல் மீடியா இருக்கிற காலத்தில் அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தும் அதை எதுக்குறேன்னு சொல்லிட்டு பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாரையும் சேர்த்து வீம்புக்கு சண்டை போடுறீங்க. இதில் மக்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா? இல்லை. மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் இல்லை, மூணாவது மொழியாக எதனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான், அதாவது மத்திய அரசோட கல்வி மந்திரி சொல்லிட்டாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? கையில் கருப்பு கலர் பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் போய் ஹிந்தி அழிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் கடையநல்லூரில் இங்கிலீஷை அழிச்சு கேவலமாக தற்கூரிகளை வச்சு காமெடி ட்ராமா பண்ணுறீங்க. இல்லை, எனக்கு புரியலை.
தொகுதி மறுசீரமைப்பு விட்டு தள்ளலாம். ஒருவேளை மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி நம்மளோட 39 தொகுதிகளை குறைச்சி 30ஆவோ 35ஆவோ ஆக்குனா அன்னைக்கு நீங்கள் அந்த அறிவிப்பு வந்தப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போராடுறது நியாயம் இருக்குது. ஆனால் அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் போலியாக போராடுறீங்க. இந்த கூமுட்ட மக்கள் அதையும் நம்புகிறாங்க. சரி, மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் இல்லை, மூணாவது மொழியாக தெலுங்கோ மலையாளமோ கன்னடாவோ ஃப்ரெஞ்சோ IELTS Europe US எந்த இங்கிலீஷ்னாலும் படிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி நீங்கள் ட்ராமா பண்ணுறீங்க. அதையும் இந்த கூமுட்ட மக்கள் நம்புவாங்க. நான் சாகிற காரணத்தில் இது ஒன்று. என்ன அப்படின்னா, இவ்வளோ சோசியல் மீடியா வளர்ந்த காலத்திலேயே நீங்கள் இந்த அளவுக்கு பொய் புரட்டு பண்ணி இந்த கறி கஞ்சிக்கும் பிரியாணிக்கும் கோட்டருக்கும் 500 ரூபா பணத்துக்கும் அலைஞ்ச அந்த மக்களை வச்சுட்டு தமிழ்நாட்டை இப்படி சூறையாடி கொள்ளையடிச்சு முட்டாளாக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் பார்த்துட்டு நானும் உயிர் வாழணுமா? எனக்கும் ஆசை தான் பகத்சிங் மாதிரி கொடிகாத்த குமரன் மாதிரி போராடணும் அப்படின்னு. வீடியோ போட்டாலே அரெஸ்ட் பண்ணுறீங்களே. எனக்கு தெரிஞ்சவன், என் சொந்தக்காரன், என் குடும்பத்தில் உள்ளவன், என் அப்பா அம்மா எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும் பொத்திட்டு இருக்கிறப்ப நீ மட்டும் ஏன்டா ஊருக்காக தொகுதிக்காக பேசி போகிற அப்படின்னு. என்ன பண்ணுறது? 17 வயசில் கம்யூனிஸ்ட் மீட்டிங்கில் மக்களுக்காக திருச்செந்தூர் காமராஜர் சிலைக்கு கீழே நின்று பேசினேன். அன்னைக்கு வந்து அரசியல் ஞானம். 37 வயசு ஆகுது. இந்த வயசுலேயும் அரசியல் படிச்சுட்டேனே. கம்யூனிசம் தான் அந்த உலகத்திலே பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் அறிவு வளர்ந்து எனக்கு ஒரு 25 வயசு ஆகிறப்ப கம்யூனிசம் பெஸ்ட்டு தான், ஆனால் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட்டுங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து ப்ராஸ்டியூஷன் தெரிஞ்சப்ப கம்யூனிசம் வெறுத்து போச்சு. யாராவது நல்லது பண்ணுவாங்களா, தமிழ்நாட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வயசானது தான் மிச்சம். போன 10 வருஷம் ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, எடப்பாடி இருந்தாங்க. அப்போல்லாம் மக்களுக்கு பெருசாக நல்லது நடந்ததா இல்லை அவங்க என்ன செஞ்சாங்க, இது கேள்விக்குறி இருக்கட்டும். அவங்க நல்லது செஞ்சாங்க போட்டும். ஆனால் மத்திய அரசு கூட சண்டை போட்டு மொழியை வச்சியும் படிப்பை வச்சியும் எந்த அரசியலும் பண்ணல. திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும் மொழி, ஜாதி, மதம், அரசியல் இதெல்லாம் வச்சு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இல்லை நான் ஸ்டாலின் அப்பான்னு வர கூப்பிடணுமா? இந்த கேவலமான பிறவி நான் எதுக்கே அப்பான்னு கூப்பிடணும்? சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். எம்பிக்களோட வேலை என்ன? கனிமொழி, அதாவது தமிழ்நாடு முதல்வரின் தகைசால் சகோதரி, இனமான மிகு கனிமொழி, போன வீடியோ ஒரு தடவை போட்டப்ப என்னை அரெஸ்ட் பண்ணி ஸ்ரீவைகுண்டம் ஜெயிலில் 31 நாள் வச்சுருந்தீங்க. நான் கேட்டது எதுவுமே செய்யலை. இப்போ நான் திரும்ப கேட்குறேன், மத்திய அரசுல ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது. நீங்கள் நாடாளுமன்றத்தில் போய் மத்திய அரசுக்கிட்ட திட்டங்களை கேளுங்க. அதாவது ஒவ்வொரு கேள்வி நேரத்துலையும் என் தொகுதிக்கு இது வேணும்னு சொல்லிட்டு 39 எம்பியை வச்சு ப்ரெஷர் கொடுங்க. அவங்க அதை செய்ய மாட்டேன், இல்லை அதுக்கு நான் சரியான பதில் சொல்ல அப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து நேற்று மெரினாவில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வச்சு உங்கள் மகன் உதயநிதி போட்டார்ல ஒரு ட்ராமா, ஒரு கொத்தடிமை போட்டிருக்கான். இந்தியா ஜெயிக்கிறதுக்காக தான் காரணம் வந்து உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சரான். இந்த கொத்தடிமை கூட்டத்தை வச்சு நீங்கள் என்னமா பண்ணுங்க. சரி, அதை விடுங்க. அதாவது நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட ஒரு திட்டத்தை கேட்டு தொகுதிக்கு அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி பேசுனாங்க, இல்லை அதுக்கு சரியான பதில் இல்லைன்னா அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணி மெரினாலையும் தூத்துக்குடியிலையும் ராமேஸ்வரத்துலையும் பண்ணுங்க. நீங்கள் அதை பண்ணலை.
வராத ஹிந்தியை கருப்பு பெயிண்ட் வச்சு அழிக்கிறீங்க. தொகுதி ரகம் குறைக்க மாட்டோம்னு உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சொன்னதுக்கப்புறம் அதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க. நேற்று இந்த ஆள் ஸ்டாலின் கூப்பிட்டு ஏதாவது தொகுதிக்கு நல்லது செய்ய சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வார்த்தை அரசியலும் வாய்ஜாலமும் திமுக ஒன்றும் புதுசு இல்லை. 67 ஜெயிச்சப்ப எப்படி ரூபாய்க்கு 3 படி நிச்சயம், 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம்னு சொல்லிட்டு அண்ணா ஏமாத்தினாரு. கலைஞர் அதுக்கப்புறம் 40 வருஷம் ஏமாத்தினாரு வாயிலே வச்சு. இப்போ இந்த திமுக எடுத்துக்கோங்க, என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? மாதம் ஒரு முறை மின் கணக்கெடுப்பு, 4.25 வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ணலை. சரி, மகளிருக்கு உரிமை தொகை 1000 நாங்க அரசியல் அறிக்கை தேர்தல் அறிக்கையில். ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? தகுதி உள்ள மகளிர். அதில் தகுதி உள்ளங்கிற ஒரு வார்த்தையை போட்டு வார்த்தை அரசியல் பண்ணாங்க. நகைக்கடன் தள்ளுபடினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? 5 கிராம், சாரி இல்லை 5 பவுனோ சம்திங், மேபி எனக்கு தெரியாமல் இருக்கலாம், அதில் ஒரு உருட்டு உருட்டுனாங்க. மகளிர் பேருந்து, அது பாதி பேருந்தே கிடையாது. கல்வி கடன் தள்ளுபடி அதெல்லாம் என்னன்னே தெரில. டாஸ்மாக்கு அதெல்லாம் தெரியல. நீட் ஒழிப்பு ரகசியம் நாங்கள் நீட்டை மத்திய அரசால் மட்டும்தான் ஒழிக்க முடியும். அது தெரிஞ்சும் உதயநிதி சொன்னதை கேட்டு ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு கூமுட்டைகள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரிஜினல் தத்தி ஸ்டாலின் தான் வந்து முதலமைச்சர். இதுவும் நான் சாவறதுக்கு ஒரு காரணம். அதுக்கப்புறம் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, வார்த்தை அரசியல்னு முடியலை. விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் சொன்னார், பிஜேபி பண்ணுறது பாசிசம்னா நீங்கள் பண்ணுறது பாயசமான்னு கேட்டார். உண்மையிலே அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்களும் பாசிசம் தான், நீங்களும் பாசிசம் தான் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த பாயசம்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு விஜய் வந்து பாசிசத்தை பாயசத்தை கூட ஒப்பிடுறாரு, அப்போ பிஜேபி ஆதரிக்கிறாரு அப்படின்னு திருமாவளவன் வரைக்கும் வச்சு நீங்கள் பேச வச்சீங்க. இந்த வார்த்தையை வச்சு முட்டாள் கூட்டம் நம்புச்சு. சரி விடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன என்னென்ன வார்த்தை ஜாலங்கள். நான் இன்னைக்கு காலையில் ட்விட்டரில் நான் பேசுகிறேன், அதாவது எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு பேசி நிறைய ட்ரெயின் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றேன். ஒரு கொத்தடிமை ஊப்பி அதில் வந்து கேட்குறான். ஊப்பின்னா என்ன அர்த்தம்னு ஸ்டாலின் தெரிஞ்சிருக்கும், உடன்பிறப்பு. கேட்குறான், ட்ரெயின் மத்திய அரசு தான் விடணும், எம்பிங்களால் என்ன பண்ண முடியும்னு. டேய், மத்திய அரசு ஒவ்வொரு வார்டுலையும் போய் காரைக்குடி பக்கத்தில் கானாடு காத்தானுக்கு ட்ரெயின் வேணுமா, இல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் பூவானிக்கும் செக்காரணிக்கும் ட்ரெயின் வேணுமான்னு மத்திய அரசு தெரியாடா? அங்கே இங்கே இருக்கிறாங்க போகிற எம்பி தாண்டா கேட்கணும். இதை நான் சொன்னால் அவன் பதிலே சொல்லாமல் ஓடி போயிட்டான். தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் ஏகப்பட்டது நடக்கு. இதை நான் வந்து ஏதாவது மீடியாவில் கேட்டால், அந்த ஷர்மிளாங்கிற ஒரு விடுதலை சிறுத்தைகளோட எம்எல்ஏவோட பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டி, அது கேட்குது உத்தரப்பிரதேசம் போய் மணிப்பூர் போனீங்க, என்ன புடுங்கிறதுக்கு நான் உத்தரப்பிரதேசத்தை போய் பிடுங்கணும், மணிப்பூரில் போய் பிடுங்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டது உத்தரப்பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்குமா? ஸ்டாலினுக்கு தானே போட்டாங்க, அப்போ ஸ்டாலின் தானே கேட்பாங்க. இல்லை நான் கேட்குறேன், அந்த ஷர்மிளாட்ட நான் கேட்குறேன், உன் வீட்டுக்காரர் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற. அப்போ அந்த போலீஸ் உங்ககிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா உன் பக்கத்து வீட்டுக்காரர் கூட போய் 4 நாள் குடும்பம் நடத்து, உன் வீட்டுக்காரர் பெட்டராக தெரியும்னு. அது எப்படி சரியாகும்? இந்த மாதிரி எத்தனை வார்த்தை அரசியல்கள். நான் சாவறதோட காரணமும் இதுதான். அப்புறம் எம்பிக்கள் 39 எம்பிக்கள் மாங்காய் பத்த மாதிரி கொத்தாள்ளி முட்டாள் தாயோலிங்க, தமிழ்நாட்டு தாயோலிங்க, கோட்டருக்கும் கரிகஞ்சிக்கும் செத்த படிப்பறிவு இல்லாத என்னோட அப்பன் என்னோட தாத்தா தலைமுறையில் உள்ள முட்டா தாயோலிங்க உங்களுக்கு கொடுத்தாங்க. இதில் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சரி ஏன் தொகுதிக்கு வரேன், கனிமொழி இன்னைக்கு தர்மேந்திர பிரதான், அதாவது மத்திய மந்திரி என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக அநாகரிகமானவர்கள், திமுக அராஜகம் பண்றாங்கன்னு. நீங்க என்ன சொல்றீங்க? எங்க மீடியாவில் வச்சு தமிழ்நாட்டுக்காரங்க அநாகரிகம், தமிழ்நாட்டுக்காரங்க அராஜகம் பண்றாங்கன்னு பொய் ஊதி சன் டிவி அதை ஊதி போராட்டமும் சாயங்காலம் 4-3 மணிக்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இதெல்லாம் தேவைங்களா? எவ்வளோ கேவலம் இல்லை? சோசியல் மீடியா இருக்கிறப்ப இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எவ்வளோ தப்பு தெரியுமா? கடைசியாக நீங்கள் மக்களுக்கே எதுவுமே பண்ண மாட்டீங்கல்ல. விக்கு வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? தூத்துக்குடி பேரூராட்சிக்கே தகுதி இல்லாத ஒரு ஊராக இன்னைக்கு இருக்குது. ஹார்பர் இருக்குது, தொழில் வளம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அடிப்படை வசதிகள் அது பஞ்சாயத்து போர்டு கூட கிடையாது. அதை மாநகராட்சியை அறிவிச்சிங்க, வரியை பிடுங்குனீங்க, எல்லா டேக்ஸையும் ஏற்றுனீங்க. தூத்துக்குடி ஊரில் காலையில் 6:55க்கு பாலருவி வண்டி வந்து நிற்கும். அதுக்கப்புறம் வண்டி சாயங்காலம் தான். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தூத்துக்குடி ஊரில் ட்ரெயினே கிடையாது. இதை கனிமொழி என்னைக்காவது அங்கே பேசியிருக்காங்களா? இதை நான் கேட்டால் ஒரு கொத்தடிமை சொல்கிறேன், கனிமொழி எப்படியா ட்ரெயின் விடுவாங்கன்னு. கனிமொழி பேசினா தாண்டா ட்ரெயின் விடுவாங்க. நான் இந்தியாவில் ஒரு 4 வருஷமாக 29 ஸ்டேட் போயிட்டேன். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊரில் எந்தெந்த ட்ரெயின் நம்பர் எப்பப்போ டைமில் கிளம்புற வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். அதனால் அந்த முட்டாள் கோமாளிகள், எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் தாத்தா காலத்தில் உள்ள கோமாளிகளை ஏமாற்ற மாதிரி என்ன ஏமாற்ற முடியாது. ஒரு சின்ன உதாரணம், துரை வைகோ வாரிசு உரிமை அடிப்படையில் வந்த துரை வைகோ சிகரெட் வியாபாரி, விஜய் எதுக்கிறதுலேயே மும்முரமாக கலப்பணி ஆற்றிட்டு இருக்காரு. டேய் துரை வைகோ, திருச்சியில் காலைல 7:20க்கு ஒரு வண்டி கிளம்புதுடா ஈரோடு கோயம்புத்தூர் மார்க்கத்துக்கு ட்ரெயின். அதை விட்டால் மத்தியானம் 1 மணிக்கு தான் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அங்கே வண்டியே கிடையாது. நீ என்னைக்காவது தொகுதிக்கு பேசுறியா? இல்லை ஈரோடுலேருந்து அந்த பாலக்காடு மார்க்கம் வரல கரூர்னு ஒரு தொகுதி இருக்குது, கரூருக்கு இதே தான் நிலமை. அதாவது துரை வைகோ, கனிமொழி இவங்கெல்லாம் வாரிசு அடிப்படையில் எம்பி ஆனால் கூட அந்த கரூரில் ஜோதிமணின்னு ஒன்று இருக்குது, பெரிய ட்ராமா குயின். மக்கள் பிரச்சனைக்கு இன்னும் பேசுனதே கிடையாது. திருத்தணியில் காமராஜர் மார்க்கெட்டு, ஐயா படிக்காத மேதை காமராஜர் மார்க்கெட்டை வந்து கலைஞர் பேரை மாற்ற போகிறேன்னு சொல்லி அறிவிப்பு வந்தப்போ இந்த காங்கிரஸில் இருக்கிற அந்த ஜோதிமணி என்னத்தை கிழிச்சதுன்னு தெரில. கரூர்லேருந்து நல்ல ட்ரெயின் கிடையாது. திருச்சிலேருந்து ஈரோடு கோயம்புத்தூர் மார்க்கத்துக்கு ட்ரெயினே கிடையாது பகலில். தூத்துக்குடிலேருந்து கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ட்ரெயினே கிடையாது. இதில் மாநகராட்சி ஒரு கேடு தூத்துக்குடிக்கு. என் ஊர் திருச்செந்தூர். திருச்செந்தூர்லேருந்து ஒரு 2 ட்ரெயின் போகுது, செந்தூரும் பாலக்காடும். அப்போது திருநெல்வேலிக்கு அடிக்கிறாங்க. வள்ளியூர் மார்க்கமாக நாகர்கோவிலுக்கு ட்ரெயின் விடணும். அதை கனிமொழி கழிஞ்ச 5 வருஷத்துலையும் பிடுங்கலை, இப்பவும் பிடுங்க போகிறதில்ல. இது போக தூத்துக்குடிக்கு நேரடி ரயில்வே விடலாம், அதையும் கிழிக்கலை. எக்ஸ்ட்ரா 2 ரயில் பெங்களூர் கோயம்புத்தூர் வாங்கி கொடுக்கலாம், அதையும் கிழிக்கலை. என்னடான்னா அங்கே போய் அண்ணா பிடுங்கினாரு, உதயநிதி பிடுங்கினாரு, ஸ்டாலின் பிடுங்கினாருன்னு வாழ்க பிடுங்கிட்டு இருக்கீங்க, தயாநிதி மாறன் உட்பட. அதுக்கப்புறம் அந்த ஒரு மேக்கப் போட்டு ஒரு கிளவி அரைமை லதாவா சுமதி, அதுதான் அன்றைக்கி தர்மேந்திர பிரதான் கிட்ட பிரச்சனை பண்ணு நினச்சிங்க. தென் சென்னை தொகுதிக்குள்ளே ரோடு நல்லா இருக்கா முதல்ல? நான் கண்டிப்பாக சாவேன். அதாவது இல்லாத ஹிந்தியை எதிர்த்து சாவுறதுக்கு கொத்தடிமை கூலிப்பட திமுக இருக்கிறப்போ 40 எம்பி, பாண்டிச்சேரி தவிர்த்து 39 எம்பி, 234 சட்டமன்ற உறுப்பினர், இதில் என் தொகுதியில் ஒரு மினிஸ்டர் வேறு, அனிதா ராதாகிருஷ்ணன். நீங்கள்லாம் நல்லது பண்ணாத காரணமாக வச்சு நான் சாவுறேன். செத்தது மாறிடுமான்னு கேட்காதீங்க. மாறுதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இல்லாத ஹிந்திக்கு ஒருத்தன் சாவுறப்ப நல்லதே நடக்காத தொகுதிக்காக நான் செத்து தான் இருக்கட்டும். என் குடும்பம், என் சொந்தக்காரங்க எல்லாரும் கேட்குறாங்க. ஏன் போன தடவை ஸ்ரீவைகுண்டத்தில் அரெஸ்ட் பண்ணி வச்சப்ப வார்டன் கூட கேட்டார், டேய் எல்லாரும் பொத்திட்டு இருக்காங்களே, நீ ஏன்டா பொத்திட்டு இருக்க முடியல? இருக்க முடியலையே, மன உளைச்சல் அதிகமாகுது. சோசியல் மீடியா இருக்க காலத்தில் இப்படி ஏமாத்துறானுங்களே இந்த புறம்போக்கு ஃப்ராடு பசங்க. மத்திய அரசோட நவோதயா திட்டம், ட்ரெயின்கள் வாங்கி கொடுக்கலாம், பிரதம மந்திரியோட வீடு கட்டி கொடுக்குற திட்டம் இருக்குது. இதெல்லாம் தூத்துக்குடி தொகுதியில் நடந்தாவே தெரியல, கரூரில் சுத்தமாக இல்லை. நண்பர்களே, சத்தியமாக நான் சாக போகிறேன். அதாவது என்னென்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அடக்கி வச்சிருந்தேன். இது வரைக்கும் நான் எந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. அரசியல், சினிமான்னு எல்லாத்தையும் எழுதுவேன் விமர்சனம் வரைக்கும். ஆனால் முதல் தடவையாக சொல்கிறேன், ஈழம் வராதுன்னு சொல்லிட்டு செங்கொடி முத்துக்குமார் 2 பேரும் செத்து போனாங்க. அவங்க முட்டாள் தான். நான் நேற்று வரைக்கும் அப்படி தான் நினச்சேன், அவங்க முட்டாள் அப்படின்னு. அதுக்கப்புறம் 67 ஹிந்திக்கு எதிராக நிறைய பேர் செத்து போனாங்க. ஆனால் திமுக குடும்பத்தில் ஒருத்தனும் சாகலை. அதாவது கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பையன் பிரெஞ்சு படிக்கிறானா, உதயநிதி பையன் ஃபாரின்ல போய் படிக்கிறானா, சூர்யா அவங்களுக்குலாம் சொம்பு தூக்கிட்டு வர்றாருல சூர்யா சிவகுமார் மகன், அவங்க பிள்ளைங்க படிப்புக்காக மகாராஷ்டிரா போயிட்டாங்க. இதை நான் வந்து ட்விட்டரில் போஸ்ட்டாக போடுறேன். அப்போ கீழே வந்து ஒரு கொத்தடிமை போடுறான், பணம் இருக்கிறவன் எத்தனை மொழி வேணா படிச்சுட்டு போகிறான், பணம் இல்லாதவங்க நமக்கு அரசு பள்ளி இருக்குல்ல அப்படின்றான். அதாவது அவனோட தேவை என்ன, அவன் என்ன கற்றுக்கணுங்கிறது கூட அவன் மண்டையில் ஏறாத அளவுக்கு நீங்கள் அதை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. That means you people did sin to our Tamil people. ஒருவேளை நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா அது காரணம் கண்டிப்பாக முதலமைச்சர் பேரை கூட ப்ரொபகண்டா, இந்த ஸ்டாலின், கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், அது போக இங்கே இருக்க 39 எம்பிக்கள் தான் காரணம். நாளை காலைல என்னோட பணம் வந்து எங்கே இருக்குங்கிறத யார்கிட்ட எப்படியாவது என் வீட்டுக்கு தெரிஞ்சிடும். என் பணத்தை மார்ச்சுரிலேருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பிடுவாங்க. நான் செத்ததுக்கப்புறம் ஏதாவது நிதி கொடுக்குறேன், ஸ்டாலின்கிட்ட சொல்கிறேன், நிதி கொடுக்குறேன், என் வீட்டில் ஒருத்தனுக்கு அரசு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சீனை கீனை போட, கள்ளச்சாராயம் கொடுத்துருக்கு, 10,000 ரூபா கொடுத்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிவேந்தனோட மகனே, என் வீட்டில் எவனுக்கு அரசியல் வேலை வந்தான். என் வீட்டில் எல்லாரும் உழைச்சி பொழைக்கிறாங்க. எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அதுக்கப்புறம் என்னது எனக்கு ஏதாவது வச்சு என் பாடியை வச்சு எதுவும் போன அரசியல் பண்ணிடாதீங்க. 3 தடவை திரும்ப திரும்ப சொல்கிறேன். என் சாவுக்கு காரணம் திமுக, என் சாவுக்கு காரணம் ஸ்டாலின், என் சாவுக்கு காரணம் கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன். அட்லீஸ்ட் என்னோட மரணத்துக்கு ஒரு பதில், ஒரு வேலை இருக்குது அப்படின்னா, நான் செத்ததுக்கப்புறம் நாளையிலேருந்து இல்லை நாளை மறுநாள்லேருந்து எம்பிக்களை தேவையில்லாமல் அரசியல் பண்ண வச்சு பிஜேபி கூட சண்டை போட விட்டு கேவலப்படுத்துறதை விட எல்லா எம்பிக்களும் அவங்க தொகுதிக்கு என்னென்ன வேணும்னு கேட்க சொல்லுங்க. பிஜேபி காரன் அதை செய்யலைன்னு வைங்க, தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபி காரனை செருப்புகள் அடிங்க. எவனா பிஜேபி சப்போர்ட் பண்ணா மோடி உள்ள விடாதீங்க, அமித்ஷா உள்ள விடாதீங்க. காரணம் கேட்டால் சொல்லுங்க, எங்கள் எம்பி இதெல்லாம் கேட்டு நீங்க செய்யலையா அப்படின்னு சொல்லுங்க. அதை விட்டு பீகாருக்கு செய்கிறான், ஆந்திராக்கு செய்கிறான்லாம் சொல்லாதீங்க. பீகாருக்கு செய்கிறான், ஆந்திராக்கு செய்கிறான்லாம் நீங்கள் எத்தனை பேர்டா கேட்டீங்க தமிழ்நாட்டுக்கு இது இது வேணும்ட்டு? ஜோதிமணி என்ன கேட்டா, கனிமொழி என்ன கேட்டா, தமிழச்சி சுமதி என்ன கேட்டா, துரவைக்கம் என்ன கேட்டான், பாலு என்ன கேட்டான்? தொகுதி காலையில் நாடாளுமன்றம் ஓப்பன் பண்ண உடனே வந்துட்டான் அவன் அந்த மறுசீரமைப்பு கொள்கைக்கு. நண்பர்களே, என்னோட மரணம் ஒரு அத்தியாயத்தோட பிறப்பாக இருக்கணும். கூமுட்ட மக்களே, மீடியா சோசியல் மீடியாலாம் ஃபேமஸாக இருக்க காலத்துலேயே இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. கேவலம் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு ஏமாந்து ஓட்டு போட்டுறாங்க. அமைச்சர் அன்பிலோட மகன் அன்பில் பொய்யாமொழி மகேஷோட மகன் பிரெஞ்சு படிக்கிறான். நடிகர் சூர்யாவோட மாமன் மராட்டியில் போய் அங்கே படிச்சுட்டு இருக்கிறான். உதயநிதி மாமன் லண்டனில் போய் இருக்கிறான், ஃபிகர் சோக்கு பொம்பளை சோக்கில் இருக்கிறான். ஆராசா மகன் எங்கே இருக்கானே தெரியல. இதில் திமுக காரன் ஃபுல்லாக சன்சைனு அப்படி இப்படிங்கிற பேரில் சிபிஎஸ்சி பள்ளி திருமாவளவன் உட்பட வச்சிருக்கானுங்க, ப்ளூ ஸ்டார் பள்ளி. ஆனால் இவனுக்கெல்லாம் வெளியே எதுக்குறானுங்க. கேட்டால் காசு இருக்கிறவன் படிச்சுட்டு போட்டும், இல்லாதான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும்னா. ஏன்னா காசு இருக்கிறவன் தான் படிக்கணும்னா இல்லாதவங்களாம் என்ன ஊம் பண்ணுமாடா? என்னுடைய மரணம் அடுத்த தலைமுறையின் பிறப்பு. இந்த வீடியோ நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்கள். வாடகை அப்பா ஸ்டாலின், செங்கல் சைக்கோ உதயநிதி கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ கேட்ட எது தப்பா சரியா என்னங்கிறத கண்டிப்பாக தயவுசெஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் எந்த வீடியோக்கு எந்த போஸ்ட்டுக்கும் நான் கேட்டதில்ல, ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். ஏன் அப்படின்னா என்னோட மனசில் இருக்கிறத எத்தனை பேர் மனசில் பிரதிபலிக்க எனக்கு தெரியணும். மேபி நாளைக்கு காலைல 12 ஹவரில் நான் இருப்பேனான்னு தெரியல. நான் செத்தா என்னோட சாவுக்கு காரணம் ஸ்டாலின், கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன், 39 எம்பி, 234 தொகுதி எம்எல்ஏ அண்ட் மந்திரிகள்.
பிறக்கட்டும் புதிய தமிழகம் என்னோட மரணத்துக்கு அப்புறமாவது. ஆனால் ஸ்டாலின், நான் செத்துருவேன் 2026இல், கண்டிப்பாக நீ ஜெயிக்க மாட்டேன். அதுக்கு முதல்ல விதை போட்டது என்னோட மரணமாக இருக்கும். 91, 92 எலெக்ஷனில் 2 சீட் வாங்கின திமுக, ராஜீவ்காந்தி செத்தப்ப அது ஒரு பரிதாப சாவு. அந்த பரிதாபத்தில் ஏடிஎம்கே வாங்கிக்கலாம். என்னோட சாவு ஒரு பொது ஜனநாயகனோட ஒரு மனுஷனோட வழி. இந்த மொத்த கூமுட்டைகளை மாற்றி ஒரு தொகுதி கூட கிடைக்காது. 200 நிச்சயம் வெல்வோம் சத்தியம் சொன்னீங்கல்ல, ஒரு தொகுதி கிடைக்காது. இது என்னோட பணத்து மேலே நான் எழுதி வச்சு சொல்கிறேன் சவால். பாரத் மாதா கி ஜே, தமிழ் அன்னை வாழ்க. ஐயா திருவள்ளுவன் பாரதி புகழோடு திமுக ஒழிய, ஸ்டாலின் ஒழிய, மக்களை ஏமாற்றும் புறம்போக்குகள் ஒழிய.